டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டங்களையும் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் பெருவாரியாக இருக்கிறது. கடந்து வந்திருக்கக்கூடிய பாதைகள், கடந்த பாதைகள், வாழ்க்கையில் வாழ்வாதாரத்தில் எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து தான் நம்ம வாழ்க்கையை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். பிறந்ததிலிருந்து கடைசி காலம் வரை நாம் சந்திக்கக்கூடிய, சந்தித்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஏராளமானது. பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நாம் சொல்லக்கூடிய, நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளில் எவ்வளவு மாற்றங்கள், எவ்வளவு வருத்தங்கள். மனிதனாக பிறந்ததில் ஏன் பிறந்தோம், எதற்காக பிறந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்துக்கு கூட நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். நீங்கள் எந்த ராசி நட்சத்திரமாக இருந்தாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை கடந்து செல்வதற்கு தொடர்ச்சியாக நாம் உழைக்க வேண்டியிருக்கிறது. மனதால் உள்ளத்தால் பல பிரச்சனைகளை கடந்து வர வேண்டியிருக்கிறது. இது எல்லாத்தையும் விட இப்போ மேச ராசி இருக்கு, ஒரு பிரச்சனை வருது, அதை கடந்து செல்வதற்கு மேசம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்ன? மேசராசிக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா சும்மா இல்லைங்க. ஆறாம் இடம் புதன், ஆறாம் இடத்து அதிபதியே புதன். இந்த புதன் பகவான் தான் முயற்சியை தரக்கூடியது, மேசத்திற்கு எழுச்சியை தரக்கூடியது. ஆனால் நோய் எதிரி கடனை தரக்கூடியது. இந்த நோய் எதிரி கடன் இல்லாமல் இருந்தாலே நாம் ரொம்ப பேர் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவோம், பெரிய லெவலுக்கு போயிடுவோம். இந்த நோய் எதிரி கடனுங்கிற பிரச்சனை தான் நம்மளை போட்டு உழுக்குது, அலட்டுது, பிரச்சனை பண்ணுது. ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாருங்க, உங்கள் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தினுடைய அதிபதி பலமாக இருந்தாலோ, பலம் பெற்றிருந்தாலோ, அது ஏதாவது ஒரு வகையில் கடனை பிரச்சனையை தந்துடும். மேசத்தை பொறுத்தளவில் செவ்வாய் பலம் பெற்று சுபத்தன்மை பெற்ற குரு இருக்கணும். ஆறாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பலம் கம்மியாக இருக்கணும். அப்போ வாழ்க்கையில் நம்மளால் ஜெயிச்சிட முடியும். அது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமும் கூட. பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம் இது எல்லாவற்றுக்கும் ரொம்ப முக்கியம். மேசத்திற்கு சுக்கிரனும் குருவும் பலம் பெற்றிருந்தால் நீங்கள் கோடீஸ்வரன். இந்த சுக்கிரனும் குருவும் உங்கள் லக்னாதிபதியும் ராகு கேதுவோட சாரத்திலோ ராகு கேதுவோடவோ சேராமல் இருந்ததுன்னா ரொம்ப மகிழ்ச்சி. சரி, சேர்ந்துருக்கு, அதை கடந்து வருவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? இது எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி தானே. கடந்து வருவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா? நம்ம அப்படிதானே யோசிப்போம். நிச்சயமாக அதை கடந்து வருவதற்கான வாய்ப்பு உங்க ஜாதகத்திலேயே இருக்கும். உங்களுடைய 5ஆம் இடம் 9ஆம் இடம் எப்படி இருக்கிறது? நீங்கள் மேசமாக இருந்தாலும் சரி, ரிஷபமாக இருந்தாலும் சரி, மிதுனமாக இருந்தாலும் சரி, கடகமாக இருந்தாலும் சரி, சிம்மமாக இருந்தாலும் சரி, நாம் சில விஷயங்களை கடந்து செல்வதற்கான காலம் எங்க இருக்கிறது நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய ஜாதகத்தில் 12 ராசி லக்கணம், உங்களுடைய ராசிக்கு சந்திரன் இருக்கக்கூடிய இடத்துக்கு 6, 7, 8 கிரகங்கள் இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் ஜெயிச்சிட முடியும். முருகன் வணக்கம் ஐயா.
முருகா முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா.
அதே மாதிரி வாழ்க்கை, வாழ்வாதாரம், பொருளாதாரம் இது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். மனிதாபிமானம் இல்லாத ஒரு விஷயங்களை கூட உங்களுக்கு மனிதாபிமானமாக கொண்டு வந்துடும். ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஜாதகத்துக்கு 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் பலம் பெற்று இருக்கிறது. ராகு கேதுக்களுடைய பிடியில இல்லை. சிறப்பு சார். ரமேஷ் ஹாய், வணக்கம் சார். வணக்கம், குட் மார்னிங். ராகு கேதுக்கள் பிடியில இல்லாமல் இருக்கிற போது லக்னாதிபதி குரு சுக்கிரன், இந்த 3 கிரகங்களும் ராகு கேதுவோடு இணைந்தோ ராகு கேது சாரத்தில் இல்லாமல் இருந்தால் நாம் பொருளாதார பிரச்சனையில தப்பிச்சிருவோம். எவ்வளவு பெரிய பொருளாதார பிரச்சனை இருந்தாலும் ஜெயிச்சிருவோம். வாழ்க்கையில பொருளாதாரத்தில் பெரிய அச்சீவ் பண்ணிடுவோம். நம்ம ஜாதகத்தில் 5ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தைகளால் பிரச்சனை அல்லது குழந்தை இல்லைங்கிற பிரச்சனை. 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் மாலை மரியாதை இல்லை, அந்தஸ்து இல்லை, கௌரவம் இல்லை, நமக்கான மரியாதை இங்கே கிடைக்கல, அந்த வருத்தம் நம்ம கூடயே இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம் லக்கணத்திற்கு 2ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடத்து அதிபதியும் கெட்டு போயிருந்தா பண விஷயங்கள்ல நம்ம ரொம்ப போராடுறோம். பொருளாதாரமே அதுதானே சார். முதல்ல நல்ல வாழ்க்கை இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், குடும்ப மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னாலே பொருளாதாரம் தேவைப்படுகிறது, பணம் தேவைப்படுகிறது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லைங்கிற மாதிரி பொருளாதாரம் இல்லாத போது இந்த சமூக கட்டமைப்பு நம்ம யார் மதிக்கிறா? இந்த உலகத்துல நாம் யாருங்கிற அடையாளத்தை காட்டணும்னாலே பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதாரம் சரியாக இல்லாத போது நாம் எதை செய்தாலும் சிறப்பாக இல்லை. சிமில் சார், ஹாய் சார், வணக்கம். கணேஷ் கணேஷ் வணக்கம் ஐயா. இந்த சிக்கல் இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் பாருங்க. இந்த ராகு பிரம்மாண்டம் ஐயா. ராகுவோட குரு சேர்ந்தாலும் சரி, ராகுவோட சுக்கிரன் சேர்ந்தாலும் சரி, நீங்கள் எதை செய்தாலும் பிரம்மாண்டமாக
முருகா முருகா ஓ முருகா.
அப்ப இந்த பிரம்மாண்டம் என்பது உங்களுக்கு கிடைக்கும். அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை என்பது உங்களுக்கு கிடைக்கும். பிரம்மாண்டமான சூழ்நிலை என்பது உங்களுக்கு கிடைக்கும். இது எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்றால், வாழ்க்கையில பொருளாதாரத்தில் உழைக்கணும்னா, பெரிய லெவலுக்கு வரணும்னா, கண்டிப்பாக நீங்க இந்த ராகு கேதுவோடு உங்கள் லக்னாதிபதி இருக்கிறாரா, ராகு கேது சாரத்தில் இருக்கிறாரா, இந்த குருவோ அல்லது சுக்கிரனோ இந்த கேதுவோட சாரத்தில் இருக்க பெரிய கடனை கொடுக்கறதே கேதுதான் சார். வாழ்க்கையில ராகுவோட சாரத்தில் இருந்தால் கூட ஒரு பிரம்மாண்டமான சம்பாத்தியத்தை சம்பாதிச்சிட முடியும். ஏதோ ஒரு வகையில பொருளாதாரம் வந்துடும், ஒரு பெருசா போட்டு நம்ம எடுத்துருவோம். கேதுவோடு சேர்ந்தா கேதுங்கிறது கயறு, நம்மளை இறுக்கி கட்டி போட்டுரும். நான் நிறைய சம்பாதிக்கணும்னு ஓடுறது ராகு, போதும் பகவான் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறது கேது. கட்டி போட்ட மாதிரி தன்னை இதனால பிரச்சனை வந்துருமோ அதனால பிரச்சனை வந்துருமோ அப்படின்ற மாதிரி ஒரு வலைக்குள்ள கட்டி போட்டுரு. நம்ம வந்து ஒரு விஷயத்தை பெருசாக பண்ணோம்னா பெரிய லெவலில் போகணும்.
பெரிய லெவலில் போகாமல் இருக்கிறது போதுன்னு கட்டி போட்டதில் உட்காந்துருந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் சார்? அதில் பெருசாக ஒன்றும் கிடைக்காது. பொருளாதாரம், வாழ்க்கை, குடும்பம் சிறப்பாக இருக்கணும்னா என்ன நினைக்கிறோம்? பறந்து விரிந்து போகணும், சம்பாதிக்கணும், பொருளாதாரத்தை ஈட்டுனா நம்ம பெரிய லெவலுக்கு போகணும். இதை நமக்கு தருவதில்லை. இது ஒரு பெரிய விஷயம். அதில் இப்போ வந்து கடன் அதிகமாக கொடுக்குது. காரணம் என்ன? நம் லக்கணத்துக்கு 5ஆம் இடம், 9ஆம் இடம் அல்லது குரு அல்லது சுக்கிரன், இவர்களெல்லாம் கேதுவோட பிடியில் இருப்பாங்க. கடன் இருக்கும், தப்பிக்க முடியாது. இதை தப்பிச்சிட முடியுமா, சரி பண்ணிட முடியுமா அப்படின்னா, இந்த குருவோட இந்த சுக்கிரனோடு 9ஆம் இடம் 5ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படுவது. லக்னாதிபதியோடு 9ஆம் இடம், லக்னாதிபதியோடு 5ஆம் இடம். இந்த 5ஆம் இடத்து அதிபதி லக்கணத்தில், லக்னாதிபதி 9ல சிறப்பான யோகத்தை தரும், பலமான யோகத்தை நம்மளால்.